வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் டொராண்டோக்கு அருகில் உள்ள சபர்ப் Mississauga, அந்த சபர்புக்குள்ளே இருக்கிற ஒரு அவென்யூ, அதை தான் வாக் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். Edlinton Avenue அப்படின்னு இந்த அவென்யூக்கு பேர். இது ஒரு சபர்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையில் எப்படி தாம்பரம், முடிச்சூர் அதெல்லாம் ஒரு சபர்ப்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி Mississauga ஒரு சபர்பு. அந்த மிஸ்ஸசாகாவில் இது ஒரு அவென்யூ. கீழே பார்த்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டவுன் ஹவுசஸ் மாதிரி எல்லாம் இண்டிபெண்ட் ஹவுசஸ். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கட்டியிருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு வீட்லேயும் 2-3 கார் இருக்குது. இன்றைக்கி நல்ல வெயில் அடிக்கிறதுனால ஐஸ் எல்லாம் கரைஞ்சின்னு இருக்கு. இருந்தாலும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போனோம், ஏன்னா சமயத்தில் வழுக்கி விட்டுரும். இந்த ஹவுசஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக இதை நம்ம ஒரு புறநகர் பகுதின்னே சொல்ல முடியாது. நீங்களே பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். 6 லேன் டிராஃபிக்கு. டிராஃபிக்னா ரொம்ப நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப டிராஃபிக்லாம் கிடையாது. இந்த ஹைவேஸை ஒட்டினா மாதிரியே தான் ரோ ஹவுசஸ் பியூட்டிஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைடும் பனி பெய்து அப்படியே ரெண்டு பக்கமும் பனி இருக்குது. இன்றைக்கி பிரைட் சன்ஷைன், அதனால தான் நம்ம வெளியில் வந்திருக்கோம். ஆனால் வெயில் வெளுத்து வாங்குறதுன்ட்டு நம்ம வெளியில் அப்படிலாம் வந்துட முடியாது. ஏன்னா டெம்பரேச்சரை பார்த்தீங்கன்னா 2 டிகிரிஸ் தான். குளிருக்கு உண்டான அனைத்து ஜாக்கெட், கையில் க்ளவுஸு, முகத்தை கவர் பண்ணுற க்ளவுஸ், முகத்தை கவர் பண்ணுறது எல்லாம் போட்டுன்னு தான் நம்ம வரணும். ஏன்னா வெளியில் வந்தால் குளிர் அப்படி தான் இருக்கும். இன்னொரு 2 வீக்ஸ் கழிச்சு தான் இந்த குளிரின் தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இன்றைக்கி அடித்த இந்த வெயில்லையே வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம நடந்து போகிற வழியெல்லாம் பனி உருகி அப்படியே தண்ணீர் ஓடின்னு இருக்கு. இங்கே நம்ம இந்த சிக்னலில் ஒன்று சொல்லி ஆகணும். கார் நிற்கிறாங்க பாருங்கள். இந்த கார் போகிறதுக்கு க்ரீன் சிக்னல் விழுந்தாலும் கூட பெடஸ்ட்ரியன் நம்ம அங்கே வந்துட்டோம்னாக்க அவங்க வெயிட் பண்ணி பார்க்குறாங்க.
போயிடலாமா?
நமக்கு ரெட் இருந்ததுனாக்க சில சமயம் நம்ம அதை பார்க்காத நடந்து வந்துடுவோமோன்றதுனால நம்ம கிராஸ் பண்ணுற மட்டும் வெயிட் பண்ணிவிட்டு க்ரீன் இருந்தாலும் கூட அதுக்கப்புறமா தான் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ரெட்டுன்னு சொல்லி நின்றதுனால நம்ம நின்றுட்டோன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அவங்க கார் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இங்கே சிக்னலுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ உண்டி இல்லை, டே டயத்தில் உண்டி இல்லை, நைட்டு 12 மணி ஆனாலும் கூட ரோட்டில் எந்த வண்டியுமே இல்லைனாலும் கூட ஒரு வண்டி ஒண்டி வந்தாலும் கூட ரெட் சிக்னல் இருந்தால் நின்றுட்டு தான் போவாங்க. அதுதான் ஒரு பர்ஃபெக்ட் டிசிப்ளின். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸோட பஸ் ஷெல்டர். இது முழுவதும் கண்ணாடியால் மூடப்பட்டிருக்கு. ஏன்னாக்க குளிர்காலத்தில் காற்றடிச்சதுன்னா ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த உள்ளுக்குள்ளே போய் நிற்கிறதுக்காக தான் சுற்றி கிளாஸால் கவர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்.
இப்போ ஒரு நாய் வருது.
இந்த ஒவ்வொரு அவென்யூக்கும் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும். நம்ம முன்னாடியே ஒரு ஷார்ட்ஸ் போட்ட மாதிரி நம்ம ஊரில் இருக்க மாதிரி எதிர்க்க நாடார் கடை, செட்டியார் கடை அந்த மாதிரி கடையெல்லாம் இங்கே கிடையாது. இந்த ஒரு அவென்யூவில் இருக்கிறவங்க எது வாங்குறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு வந்து தான் பொருட்களை வாங்க வேண்டும். கார் பார்க்கோடு அந்த இடம் இருக்குது. அதே மாதிரி இந்த பெட் டாக்ஸை வந்து வாக் கூட்டின்னு போகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கூட்டின்னு போனாங்கனாக்க நம்ம கையில் ஒரு பேக்கோடையே தான் போவாங்க. இந்த பெட் டாக்ஸ் வந்து எதனா டூ பாத்ரூம் போயிடுச்சுனாக்கா அந்த கவரை அதை எடுத்து தனியாக அதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு டஸ்ட்பினில் போட்டு தான் போவாங்க. இது எல்லாருமே செய்யறது. இதில் ரோட் நாய்ஸு, ரோட் டாக்ஸ் எல்லாம் நம்மளால் நாய்களை பார்க்கவே முடியாது. வளர்ப்பு நாய்கள் ஒண்டி தான் அலவுடு.
இங்கே வந்து எல்லாமே நிறைய ஃப்ளாட், இந்த சபர்ப்லலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் எல்லாமே வந்து ரோ ஹவுசஸ், டவுன் ஹவுசஸ் அப்படின்ற மாதிரி நிறைய அந்த மாதிரி தான் இருக்குது. கீழே மேலே அப்படின்னு கட்டிட்டு twin houses, row houses, town houses அப்படின்னு இண்டிபெண்ட் ஹவுசஸ் தான் நிறைய நம்மளால் பார்க்க முடியுது. அது ஃப்ரண்ட்லேயே கார் பார்க்குக்கும் இடம் வச்சு தான் நல்லா பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இங்கே இருக்கிற ஹவுசஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்லி உட்டால் தான் எல்லாமே. ஒன்லி அந்த காலம்ஸ்லாம் ஒண்டி தான் காங்கிரீட்டு, மற்றபடி உங்கள் சைடு வால்ஸ் எல்லாமே வந்து உட்டு தான். ஏன்னா குளிர் அதிகமாக இருப்பதுனால அந்த உட்டில் தான் பார்ட்டிஷன் எல்லாமே பண்ணுறாங்க. எல்லாமே உட்டை வச்சு தான். தரையில் வந்து ரூம்ஸ் எல்லாம் கார்பெட் போட்டுருவாங்க. ஹாலில் வந்து உங்களுக்கு உட்டன் டைல்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. ஏன்னா இங்கெல்லாம் பயங்கரமான ஃபீல் லைக் -26 அந்த மாதிரிலாம் போடுது. அதனால் அந்த மாதிரி தான் இங்கே வீடுகள், ஃப்ளாட் எதாக இருந்தாலும் கட்டப்படுகிறது. இதுதான் நம்ம பார்க்குறோம் பாருங்கள், ரோ ஹவுசஸ் மாதிரி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு சொன்னாங்க. ஒரு ரோ ஹவுசஸ் பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் வந்து 8 lakh Canadian dollars அந்த மாதிரி ஆகும்னு சொல்கிறாங்க. நம்ம கணக்குப்படி பார்த்தா எல்லாமே கோடி கணக்கு தான். மினிமமே 3 கோடி 4 கோடிக்கு தான் வரும் இந்த மாதிரி ரோ ஹவுசஸ் தான். அப்புறம் இங்கே இந்த அவென்யூ ட்ரீஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து குளிர்காலம் வந்ததுனால இலைகள் எல்லாமே உதிர்ந்து பட்டை மரம் போல் காட்சி அளிக்கிறது. ஆனால் இப்போ இந்த முடிஞ்ச உடனே ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பித்த உடனே எல்லாமே துளிர் விட ஆரம்பிச்சிடும். பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னாங்க. எக்ஸ்ட்ரீம் கோல்டுனால அது எல்லாமே இலைகள் எல்லாம் உதிர்ந்து இப்போது பட்டை மரம் போல் காட்சியளிக்கிறது. இந்த ஹைவேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிசிப்ளின்டு டிரைவிங் தான். ஃபயர் சர்வீஸ் ஆம்புலன்ஸோ வந்தால் உடனே எல்லாம் வழி விட்டு சிக்னல் வந்து ப்ரீச் பண்ணுறதே கிடையாது இங்கே நான் பார்த்த வரைக்கும். அதே மாதிரி டிராஃபிக் போலீஸும் நம்ம இது வரைக்கும் பார்க்கவே இல்லை எங்கேயுமே. நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரோடு தெரு முனைக்கு முனை வந்து டிராஃபிக் கான்ஸ்டபிள் இருக்கிறது பார்க்கலாம். இங்கே வந்து நம்ம இது வரைக்கும் எந்த போலீஸ்காரரையும் நம்ம பார்க்கவே இல்லை. டிராஃபிக் போலீஸுன்னு இல்லை, போலீஸே இது வரைக்கும் பார்க்கல.
இந்த அவென்யூ ஹவுசஸ் பாருங்கள், எல்லாம் எவ்வளோ நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே நீங்கள் மேலே அந்த டெரஸ் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் அந்த ஓடு அந்த ஸ்டைலில் தான் இருக்குது. ஏன்னா அந்த பனி விழும்போது அது பனி தேங்காத அப்படியே கீழே வழுக்கிட்டு வரணுன்றதுனால அந்த மாதிரியான வீடுகள் தான் இங்கே கட்டப்படுகிறது. ஒரு 2 வீக்ஸுக்கு முன்னாடி 2 அடிக்கு இந்த இடத்துலலாம் ஸ்னோ இருந்தது அப்படின்னாங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த வெயில் வர ஆரம்பித்ததுனால எல்லாமே உருக ஆரம்பிச்சிருது. பனியின் தாக்கம், ஸ்னோவோட தாக்கம் வந்து ரொம்ப குறைஞ்சிடுது. நம்ம வந்த அன்னைக்கு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நம்ம இப்போ ஸ்னோ அப்படியே இருந்தது, பனி பொழிஞ்சிருந்தது. அப்போ தான் நம்ம போய் அந்த வீடியோ எடுத்தோம். ஆனால் இன்றைக்கும் வந்து நம்ம க்ளவுஸ் எல்லாம் போடாத போனால் கையெல்லாம் மரத்து போயிடும். அந்த அளவுக்கு தான் வெளியில் போனால் குளிர் இருக்குது. ஏன்னா காற்று வந்து 28 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் வீசுறதுனால, காற்று அதிகமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த சில்னஸை நம்மளால் ரொம்ப உணர முடிகிறது. தலைக்கெல்லாம் கவர் பண்ணாத போயிட்டோம்னாக்கா எல்லாம் மரத்து போன மாதிரி ஆகிடும். குளிருக்கு உண்டான ஜாக்கெட்லாம் போட்டுன்னு தான் வெளியில் போகணும். இப்போ வெயில் இப்படி பளிர்னு அடிக்கிறதேன்னு சொல்லிட்டு ஏமாந்து போயிடக்கூடாது. அந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் பர்ஃபெக்டாக தெரியும். ஆனால் நம்மளை மாதிரி டூரிஸ்ட்டாக போகிறவங்க வந்து வெயில் தான் அடிக்கிறதுன்னு அப்படியே வெளியில் போயிட்டோம்னா அவ்வளோதான், எல்லாமே கை காலெல்லாம் விரைச்சி போயிடும். ஏப்ரல் மே ஃபஸ்ட்டு வீக்கு வரப்போ எல்லாமே பனியெல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னாங்க. அப்போ வந்து நார்மல் காட்டன் ட்ரெஸ் போட்டே போகலாம் அப்படின்னாங்க. பட் அது வரைக்கும் மே வரைக்கும் இப்படி தான் இருக்கும். குளிர்கால ட்ரெஸ்ஸிங் இல்லாத கொஞ்சம் வெளியில் போக முடியாதுன்றது தான் யதார்த்தம். இதுதான் நம்ம ஒரு ஒரு அவென்யூக்கும் நடுவில் இருக்கிற ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். டாக்டர்லேருந்து, சலூன்லேருந்து, கிராசரி ஷாப்லேருந்து எல்லாமே இங்கே இருக்கும். அதே மாதிரி எக்கச்சக்க கார் பார்க்கிங். இங்கே குளிர் பிரதேசமானதுனால இங்கே டூ வீலர்லாம் ரொம்ப பார்க்க முடியாது. டூ வீலரே பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். சைக்கிள் கொஞ்சம் ஓட்டுறாங்க. பட் எல்லாமே கார் தான் வச்சுருக்காங்க. கிளென்லினஸ் பார்த்தோம்னாக்கா அவ்வளோ க்ளீன்னா அவ்வளோ க்ளீன். நீங்கள் வெளியில் வந்து குப்பைகளை பார்க்கவே முடியாது.
மக்கள் நல்லா எஜுகேட் பண்ணிட்டோம்னாக்க ஒரு நகரம் எவ்வளோ தூய்மையாக இருக்குன்றதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. ரோட்லலாம் நம்ம குப்பைகளே பார்க்க முடியல. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ஒரு Canada வோட சபர்ப் எப்படி இருக்குன்ற ஒரு ஐடியாவை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னா இனி வரும் நாட்களில் நாங்கள் போடக்கூடிய Canada வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து அடையும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பட்டனை டச் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனையும் டச் பண்ணிவிடுங்க.